Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா மொறு மொறுன்னு நல்ல ருசியான கோதுமை மாவு தோசை தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை தோசை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் கிறிஸ்பியான ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். எனக்கு இவ்வளோ தான் தேவை, அதனால் நான் இந்த பவுல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏது அளவு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, அதே அளவில் தான் ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு அரை கப்பு ரவையும் எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை போடுறேன் முதல்ல. அப்புறம் வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். ரவை வந்து அரை கப்பு சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. தண்ணி விட பயப்பட வேண்டாம், கொஞ்சம் லூஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம ரவை தோசை பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் இதில் ரவை வந்து ரொம்ப கொஞ்சமாக தானே சேர்த்துருக்குறோம். ஒரு மூணு டம்ளர் தண்ணி வரைக்கும் நான் சேர்க்குறேன். கட்டை இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் மாற்றி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். எப்போவுமே நல்லா கிளறிக்கணும். ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் அதை அடியிலேருந்தே அப்படி கிளறி கிளறி தான் தோசை பண்ணணும். இதில் வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, இவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிடுவோம்.
Dosa பண்ணிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணியாக கரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து அதுக்காக ஒரு தோசைக்கல்ல சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ஆனால் நல்லா சூடாகணும். நம்ம இந்த மாதிரி தோசையெல்லாம் ஊற்றும்போது இந்த கல் வந்து நல்லா சூடாகணும். நான் ஆயில் க்ரீஸ் பண்ணுறேன். நீங்கள் நெய் வேணாலும் எடுத்துக்கலாம். நீ வந்து மாவு அதில் சேர்த்துடலாம். இது எப்படி அங்கங்கே ஹோல் ஹோலாக வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தால் நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக கிடைக்கும். இதில் வந்து நான் இப்போ ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் நெய் வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்க்கலாம். வேகட்டும். பாருங்கள், இப்போ திருப்பி பார்க்கலாம். இந்த சைடெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை மடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம கோதுமை தோசை எவ்வளோ சீக்கிரம் சூப்பராக கிடச்சிருக்கு. இப்படியே மடித்து எடுத்துடலாம். உங்களுக்கு திருப்பி வேணும்னா திருப்பியும் போட்டுக்கலாம். இந்த ஹோலெல்லாம் இருந்தால் நல்லா தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வரணும் அப்படிலாம் கிடையாது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். கோதுமை மாவில் உள்ள தோசைன்னே சொல்ல முடியாது. இதோட சட்னி சாம்பார் எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்லாம். டேஸ்டியான கிறிஸ்பியான கோதுமை மாவு தோசை சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, எப்போவுமே நம்ம கோதுமை மாவில் சப்பாத்தி பூரி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப டைம் தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். பாருங்கள், இந்த சைடெலாம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.